THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தில்லுமுள்ளு படம் ரஜினியின் காமெடியால் வெற்றி பெற்றதை தொடர்ந்து பஞ்சு அருணாச்சலம் அதே பாணியில் ரஜினியை காமெடி ஹீரோவாக்கி தயாரித்த படம் thambikku entha ooru. படத்தின் கதை வசனத்தையும் பஞ்சு அருணாச்சலமே எழுதினார். ராஜசேகர் இயக்கினார். madhavi நாயகியாக நடித்திருந்தார். ஊதாரித்தனமாக சுற்றித் திரியும் தன் மகனை பணக்கார தந்தை தனது நண்பன் வீட்டில் தன் அடையாளத்தை மறைத்து ஒரு வருடம் வேலை செய்து காட்டு என்று சவால் விடுவார். அந்த சவாலை ரஜினி எப்படி செய்து முடிக்கிறார் என்பது படத்தின் கதை. இந்த படத்திற்கு ilayaraja இசையமைத்தார். படத்தின் ரிலீஸ் தேதி முடிவு செய்யப்பட்டுவிட்டது. இந்த படத்தில் இடம்பெறும் 5 பாடல்களில் 4 பாடல்கள் ரெக்கார்டிங் முடிந்து படப்பிடிப்பும் முடிந்தது. ஒரு பாடல் பாக்கியுள்ள நிலையில் திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் ilayaraja. அவருக்கு அறுவை சிகிச்சையும் முடிந்தது. அவரால் அப்போது பேச முடியாத நிலை. தன்னால் படம் தாமதமாக கூடாது என்று கருதிய ilayaraja SP பாலசுப்ரமணியத்தை மருத்துவமனைக்கு அழைத்து வாயால் விசில் அடித்து பாடலை பாடி காட்டினார். அதை கொண்டு SP Balasubramaniam அந்த பாடலை பாடினார். பெண் குரலில் ஜானகி பாடினார். kadhalin deepam ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில் என்ற பாடல்தான் அது. இப்போது கேட்டாலும் மனதை உருக்கும் காதல் பாடல் அது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.